இந்த காலை வேளையிலே கூட நாம் ஜெபிக்கிற ஒரு பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் நாலாம் அதிகாரம். இவைகளுக்குப்பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல் என்னுடனே பேசின நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்குப்பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. ஏழு சபைகளை குறித்து யோவானுக்கு அந்த பத்மு தீவிலே சொன்ன பின்பு ஆண்டவர் பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை பார்த்தார். முன்னே எக்கால சத்தம் போல் என்னுடைய பேச கேட்ட சத்தமானது, எக்கால சத்தம் எப்படி கேட்கும் தெரியுமா? ஏறி வா அப்படின்னு கேட்கும். இமை பொழுதுல நம்ம போயிருவோம். நம்ம அவங்க வராங்களா இவங்க வராங்களான்னு பார்க்கவே முடியாது. அதனாலதான் இன்னைக்கு சொல்றேன், அவங்க இவங்க நினைச்சு நினைச்சு உங்க அழைப்பை நீங்க இழந்துடக்கூடாது. யாரை குறிச்சு நினைக்காதீங்க. நான் பரலோகத்துக்கு போகணும், நான் ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும், இதுதான் உங்க நினைப்பா இருக்கணும். ஏறிவா, இவைகளுக்கு பின் சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளங்கினது. உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். வீற்றிருந்தவர் பார்வைக்கு வஜ்ர கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மரகதம் போல் தோன்றிற்று. அந்த சிங்காசனத்தை சூழ இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருந்தன. இருபத்தி நான்கு மூப்பர்கள் வெண் வஸ்திரம் தரித்து தங்கள் சிறகுகளில் பொன்முடி சூடி அந்த சிங்காசனம் மேல் உட்கார்ந்திருக்க கண்டேன். அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன. தேவனுடைய ஏழு ஆவிகளாகிய ஏழு அக்கினி தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன. அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக பளிங்கு கொப்பான கண்ணாடி கடல் இருந்தது. அந்த சிங்காசனத்தில் மத்தியிலும் அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் நான்கு ஜீவன்கள் இருந்தன. அவைகள் முன்புறத்திலும் முதலாம் ஜீவன் சிங்கத்திற்கு ஒப்பாகவும், இரண்டாம் ஜீவன் காளைக்கு ஒப்பாகவும், மூன்றாம் ஜீவன் மனுஷன் போன்ற முகம் உள்ளதாயும், நான்காம் ஜீவன் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாகவும் இருந்தன. அந்த நான்கு ஜீவன்களிலும் ஒவ்வொன்றும் அவ்வாறு சிறகுகளுக்குள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்துள்ளுமாய் இருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. மேலும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரும் அந்த ஜீவன்கள் மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது இருபத்தி நான்கு மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்துக்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே, தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்திருக்கிறீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாயிருக்கிறது என்றார்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல ஒரு அனுபவம் யோவானுக்குள் காணப்பட்டது. கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யோவான் அந்த ஏழு சபைகளை குறித்து அவன் தீர்க்க தரிசனம் பெற்ற பிறகு வானத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அந்த வானத்திலே அவர் கொண்டு போகப்பட்ட உடனே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வானம் திறக்கப்பட்டு ஏறிவா என்ற சத்தம் கேட்கப்பட்டது. அந்த சத்தம் கேட்கப்பட்ட உடனே பரலோகத்திலே வீற்றிருக்கிற தேவனையும் அந்த இருபத்தி நான்கு மூப்பர்களையும் கண்டு ஓயாமல் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று அவர்கள் ஆண்டவரை ஆராதிக்கிறதையும் கேட்டார்கள். ஆண்டவர் மிக அழகாக காணப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நாமும் கூட இந்த பரலோகத்திற்கு போகதான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம நம்மை ஆண்டவர் மீட்டெடுத்திருக்கிறார். பரலோக பிரஜைகளாய் மாற்றுவதற்காக தான். எந்த விதத்திலும் இந்த பரலோகத்தை நாம் இழந்து போயிடக்கூடாது. யார் நிமித்தமும் நாம் இழந்து போயிடக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த கடைசி காலத்திலே நாம் எதை நினைத்தும் கலங்காதபடி நம்முடைய வாஞ்சை விருப்பமெல்லாம் சியோன் எருசலேமாய் இருக்க வேண்டும். நான் இன்றைக்கு மரித்தாலும், ஏனென்றால் இன்றைக்கு பார்க்கும்போது இந்த ஒரு இந்த ஒரு மாத காலத்திலே எத்தனை பேருக்கு வியாதிகள், எத்தனை மரணங்கள் சம்பவித்திருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் இன்னைக்கு இந்த மாரடைப்புல இறக்குற காரணம் என்ன? அந்த இறுதி திருக்குள்ளதாய் கேடுள்ளதாய் மாறுகிறது. இருதயத்திலே தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத சஞ்சலங்கள், தேவையில்லாத எரிச்சல்கள், தேவையில்லாத பழிவாங்குகிற சிந்தனைகள் நமக்குள்ளே காணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பொறாமைகள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பாவங்கள், அக்கிரமங்கள் நடக்கிறது. எனக்கு பிரியமானவர்களை, இப்படிப்பட்ட ஒரு பரிதவிக்கக்கூடிய நிலைமையிலே நாம் இருக்கக்கூடாது. நாம் இன்றைக்கு மிகவும் பரிசுத்தமா இருக்கணும், இளைப்பாறுதலோடு இருக்கணும். எதை குறித்து இன்னைக்கு நம்ம பார்த்தோம், எல்லாவற்றையும் அதினதின் காலத்திலே செய்து வருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் நன்மை செய்வதை தான் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய குறிக்கோளா எடுக்கணும். எப்படியாவது இந்த நன்மை செஞ்சு அந்த நன்மை செஞ்சு ஆண்டவருக்காக செஞ்சு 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 பரலோகத்திலே ஒரு பெரிய கூட்டத்தை நம்ம சேர்க்கணும். நம்ம வாழ்க்கையிலே கூட ஏறிவா என்ற சத்தத்தை கேட்டு இமைப்பொழுதிலே மறுரூபமாக்கப்பட்டு தேவ சன்னிதானத்திலே நாம் காணப்படணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே முற்றிலும் நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீங்க நிர்ணயித்திருக்கிற பாதையிலே என்னை நடத்துங்கப்பா. உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வழி நடத்தலுக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நீதி நித்திய பாதையிலே எங்களை நடத்துவீராக என்று சொல்லி நாம் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். பரலோக பிரஜைகளாய் எங்களை மாறும். எந்த விதத்திலும் ஆண்டவர் அந்த எக்கால சத்தத்தை நாங்கள் கேட்காமல் இருக்கக்கூடாது. ஒருவேளை உம்முடைய வருகைக்கு முன்பாக நாங்கள் மரித்தாலும் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் சொன்னீரே. எக்கால சத்தம் தொனிக்கும், அப்பொழுது எழுந்திருப்பார்கள். அந்த எக்கால சத்தம் ஆண்டவரே எங்களை கேட்டு நாங்கள் உயிரோடு இருந்தாலும் நாங்கள் மறுரூபமாகி பரலோகத்திற்கு கடந்து வர எங்களுக்கு உதவி செய்யும். எந்த விதத்திலும் இந்த பரலோகத்தை இழந்துடக்கூடாது அப்பா. எந்த விதத்திலும் ஆண்டவரே அப்பா நீர் எங்கள் சிந்தனைகள் செயல்கள் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்கிறீர் அப்பா. ஆண்டவரே எங்கள் இருதயம் பரிசுத்தமா இருக்க ஆண்டவரே அந்த சத்தத்தை கேட்டு மறுரூபமாக மகிமையின் மேல் மகிமை அடைய எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்பின் கரம், தப்புவிக்கிற கரம், காக்கும் கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த லிங்க்ல இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பத்தினருக்காய் ஜெபிக்கிறோம். அவருடைய குறைவுகளை நிறைவாக்கும், நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாரும். ஆண்டவருடைய கரம் அவர்களோடு கூட இருப்பதாக ஆண்டவரே அப்பா. ஒவ்வொருவரும் அதிகாலையிலே வருகிற ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவருடைய அனுக்கிரகம் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே எங்களை தாழ்த்துகிறோம், உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அடியேனையும் பலப்படுத்துங்க, நல்ல சுகத்தையும் பலத்தையும் கர்த்தர் தருவீராக. ஊழியத்துல எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே திறந்த வாசலை எங்களுக்கு தருவீராக. ஆண்டவருடைய கரம் இருப்பதாக. எல்லா துதி கன மகிமை நீரே எடுத்துக்கொள்ளும். எல்லாவற்றையும் இன்பநாதராக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all. Have a blessed day. Amen.